நாடாளுமன்ற தேர்தலுக்கான உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல் தொடர்பான மாநில தேர்தல் குழு ஆலோசனை கூட்டம் தொடங்கியிருக்கிறது. பாஜகவின் நாடாளுமன்ற தேர்தலுக்கான உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல் தொடர்பான மாநில தேர்தல் குழுவின் ஆலோசனை கூட்டமானது தற்போது தொடங்கியிருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் நாகராஜன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் நாகராஜன், முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் பத்மநாபன். பாரதிய ஜனதா கட்சியினுடைய நாடாளுமன்ற தேர்தலுக்கான விருப்ப வேட்பாளர்களுக்கான அந்த உத்தேச பட்டியல் குறித்த மாநில தேர்தல் குழுவினுடைய ஆலோசனையானது தற்பொழுது சென்னை டி நகர்ல இருக்கக்கூடிய பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்துல தொடங்கி நடைபெற்று வருது. ஆஹ் பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஜனநாயக முறைப்படி ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதி, அதாவது குறிப்பிட்ட அளவுல பார்க்கும் பொழுது முப்பத்தி எட்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய ஆஹ் மாவட்ட அலுவலர்களாகட்டும் அல்லது மா அந்த நாடாளுமன்ற தொகுதிக்காக கூடிய தேர்தல் அலுவலகங்கள், இந்த தேர்தல் அலுவலகங்கள்ல வந்து முழுக்க முழுக்க ஜனநாயக ரீதியில ஆஹ் யார் யாரெல்லாம் போட்டியிடுவதற்கு, அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான விருப்பம் இருக்கோ அவங்களுடைய விருப்ப மனுக்களும், அது மட்டும் இல்லாம இவர்களுக்கான ஆதரவா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விருப்ப வேட்பாளர்களுக்கான பட்டியல் தயாரிப்பதற்கான குழு வந்து நேற்றைய தினம் காலையில பத்து மணிலிருந்து மதியம் இரண்டு மணி வரைக்கும் கூடி அந்த விருப்ப பட்டியலை பெற்றிருந்தாங்க. குறிப்பிட்ட அளவில் பார்க்கும்பொழுது ஒவ்வொரு தொகுதியிலும் தனி தொகுதிகளாகட்டும் மற்ற தொகுதிகளாகட்டும் எல்லாமே பொதுவான தொகுதியிலிருந்து எல்லாமே சேர்த்து ஒவ்வொரு தொகுதியிலுமே குறிப்பிட்ட அளவுக்கு பார்க்கும்பொழுது இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து விருப்ப வேட்பாளர்களுக்கான பட்டியல் வந்து கிடைச்சிருக்கு. அந்த இருபதுல இருந்து இருபத்தி ஐந்து வேட்பாளர்களுக்கான பட்டியலை வைத்து நேற்றைய தினம் இரவு ஒன்பது முப்பது மணி அளவுல பாஜக தலைமையில் உள்ள கமலாலயத்துல மத்திய இணையமைச்சர் எல்முருகன், மாநில தலைவர் அண்ணாமலை, பொன் ராதாகிருஷ்ணன், முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எச் ராஜா உள்ளிட்ட எல்லாரும் சேர்ந்து கூட்ட ஆலோசனையில் ஈடுபட்டிருந்தாங்க. அந்த கூட்ட ஆலோசனை வந்து உயர்மட்ட குழு ஆலோசனை கிட்டத்தட்ட நைட்டு ஒன்று முப்பது மணி வரைக்கும் நடந்தது. இந்த ஒன்று முப்பது மணி வரைக்கும் நடந்ததுல குறிப்பிட்ட அளவில், அதாவது ஒரு தொகுதிக்கு மூன்றிலிருந்து ஐந்து பேர் வீதம் பட்டியல் வந்து தயார் செய்யப்பட்டிருக்கு. அதாவது பாஜக டெல்லி தலைமையிடம் ஒப்படைப்பதற்காக தமிழ்நாட்டிலிருந்து கொடுக்கப்படக்கூடிய இருக்கக்கூடிய அந்த உத்தேச வேட்பாளர்களுக்கான பட்டியல் இவங்கெல்லாம் விருப்பம் தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட அளவுல இறுதிக்கட்டமா ஒரு தொகுதிக்கு மூன்றுல இருந்து ஐந்து பேருக்கான பட்டியல் அப்படிங்கிறது தயார் செய்யப்பட்டிருக்கு ஒவ்வொரு தொகுதியிலும். அந்த ஒட்டுமொத்த பட்டியல் குறித்த ஆலோசனை இப்ப நடைபெற்று வருது. இந்த தேர்தல் மாநில தேர்தல் குழு கூட்டத்துல தேர்தல் பொறுப்பாளர், தமிழக தேர்தல் பொறுப்பாளர் அரவிந்த் மேனன் ஆகட்டும், மாநில தலைவர் அண்ணாமலை, மத்திய இணையமைச்சர் எல் முருகன், முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட எச் ராஜா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்திருக்காங்க. இந்த கூட்டத்துல அந்த இறுதிக்கட்டமா அந்த மூன்றுல இருந்து ஐந்து பேர் ஒரு தொகுதிக்குன்றது கணக்கிடப்பட்டு அவர்களுடைய அந்த விருப்ப பட்டியல் அப்படிங்கிறது இன்னைக்கு காலையில பதினோரு பதினைந்து மணிக்கு டெல்லி செல்ல இருக்கக்கூடிய மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை உள்ளிட்டோர்கள் ஒப்படைக்கப்பட்டு அவங்கள்ட்ட இருந்து ஃபைனலா இன்னைக்கு மாலை வந்து பாஜக டெல்லி தலைமையிடம் ஒப்படைக்கப்பட இருக்கிறது. இந்த உத்தேச வேட்பாளர்கள் பட்டியலை ஒப்படைத்ததுக்கு பிறகுதான் தமிழகத்திற்கான வேட்பாளர்கள் நம்ம எந்தெந்த தொகுதியில யார் யாரை நிறுத்துறது, அந்த கூட்டணிகளுக்கான விவரம் என்ன, எது எது பிரிச்சு கொடுக்கறதுன்ற மாதிரியான விஷயங்கள்லாம் அடுத்தடுத்து விவாதிக்கப்பட இருக்கிறது. அதனால தமிழகத்துல குறிப்பா பார்க்கும் பொழுது வரக்கூடிய எட்டு அல்லது ஒன்பது ஆகிய தேதிகள், அதாவது ஏழாம் தேதிக்கு மேல இப்ப வேணா தமிழகத்திற்கான வேட்பாளர்கள் சிலர் அறிவிக்கப்பட இருக்கக்கூடிய நிலையில அதுக்கு முன்னதாகவே இந்த உத்தேச வேட்பாளர்கள் பட்டியல் அப்படிங்கிறது வந்து கொடுக்கணும்ன்றது அவங்களுடைய முடிவா இருக்கிறதுனால அதற்கான ஒரு மிக முக்கியமான நாளா இன்னைக்கு பார்க்கப்படுது. இன்றைய தினம் சென்னையில இருந்து டெல்லி செல்லக்கூடிய மாநில தேர்தல் குழு அந்த உத்தேச வேட்பாளர்கள் பட்டியலை கொடுத்ததன் பிறகுதான் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள், தமிழ்நாடு கட்ட நடவடிக்கைகள் அப்படிங்கிறது வெளியில வரும். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி நாகராஜன்.